உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்முடைய Best of Tamilnadu YouTube channel அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஈஷா ஆதியோகி சிவனை தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா ஆதியோகி சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வழியான ரூட்டு, ட்ரெயின், அப்புறம் பஸ் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிவிச்சிருந்தேன். இப்போ நம்ம இந்த ஈஷா வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதியோகி சிவன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதியோகி சிவனை பற்றின சில தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்க வந்துருக்க நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel first time வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா ஆதியோகி சிவனை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே போங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆதியோகி சிவபெருமானை பார்க்க போய்கிட்டு இருக்கோங்க. இந்த ஆதியோகி சிவபெருமானுக்கு பின்னாடி இருக்கிற தியானலிங்கத்திலிருந்து இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த தியானலிங்கத்திலிருந்து இந்த ஆதியோகி சிவபெருமான் கோவிலுக்கு போகிற வழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. இந்த 1 கிலோமீட்டர் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து போய்கிட்டு இருக்குங்க. முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது போல் இப்போ எதிர்க்க கிராஸ் ஆச்சு பார்த்தீங்களா மாட்டு வண்டி, அது போலையும் போகலாங்க. மாட்டு வண்டி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டி, இந்த 2 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. போக வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் Sadhguru வோடைய சில வாசகம்லாம் இருக்குங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பற்றியும் இந்த ஆதியோகியம் பற்றி பார்த்தீங்கன்னா சில குறிப்புகள்லாம் வாசகம் இதெல்லாம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேனர் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கமும் சரி எதிர் பக்கமும் சரி காட்சிப்படுத்திருக்காங்கங்க. இப்போ நம்ம ஆதியோகி சிவபெருமானை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அது தூரத்தில் தெரியுது பாருங்க. அந்த மரத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த மரத்துக்கு பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குது பாருங்கள் உயரம். மரம் நம்மளுக்கு இப்போ மறைச்சிக்கிட்டு இருக்குது. அது தூரத்தில் தெரியுது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட சிவபெருமானை நெருங்கிட்டோங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு அந்த சிவபெருமான் கிட்ட போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதியோகி சிவபெருமான் எதுக்கு கட்டினது, யாரால் கட்டினது, யார் திறந்து வச்சது, அதனுடைய சிறப்பு என்ன, இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதியோகி பற்றின சில முக்கியமான குறிப்புகள் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நான் சொல்ல போகிறேங்க. நீங்கள் தெரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த ஆதியோகி சிவபெருமானை பற்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தியானலிங்கத்திலேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதியோகி சிவபெருமான் கிட்ட நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். இது போல் மாட்டு வண்டியிலும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் முடியாதவங்க வருவாங்கங்க. இது போல் மாட்டு வண்டியும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டியும் இருக்குது. நீங்கள் வேணால் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்டணம் பாருங்கள். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தான் போயிட்டு இருக்கோம். முன்னாடி போய்கிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க தாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஆதியோகி சிவபெருமானை பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர் வந்திருக்கோங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்மாண்டமான ஆதியோகி சிவபெருமான் சிலைக்கு முன்னாடி வந்தாச்சுங்க. இப்போ நம்ம தியானலிங்கத்திலேருந்து நடந்து வரும்போது அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் சிவபெருமானை. அந்த சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பின் பக்கத்தில் நம்மளுக்கு காட்சி தராருங்க. இப்போ நம்ம இந்த சிவபெருமானை முன்னாடி போய் வணங்க போகிறோங்க. தியானலிங்கத்திலேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். எவ்வளோ கூட்டம் வரும் பாருங்க. ஏன்னா இது ஈவினிங் டைம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சன்செட் ஆக போகுதுங்க. சுற்றி மலைகள் இருக்குது பாருங்க. ஏன்னா இது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. சன்செட் ஆகிற டைம்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வெயிலும் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆதியோகி சிவபெருமானுக்கு முன்னாடி போய் நம்ம உங்களுக்கு இந்த சிவபெருமானை காட்ட போகிறேன்.
அப்படி காட்டுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதியோகி பற்றின சில பேனர் வச்சு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் வேணால் பாஸ் பண்ணி படிச்சுக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த பிரம்மாண்டமான ஆதியோகி சிவபெருமான் கிட்ட போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சிவபெருமான் பின்னாடி காட்சி தராரு. இவர் இப்போ எப்படி காட்சி தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையில் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவில் காட்சி தராருங்க. இவரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக மரங்கள் நிறைந்த இந்த காடுகள் தாங்க இருக்குது, மலைகள் தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈசா ஆதியோகி சிவன் முன்னாடி தான் இருக்குங்க. முன்னாடி இல்லை, சிவனுக்கு பின்னாடி இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, பேக் சைடில் தெரியுறாரு பாருங்க. இப்போ நம்ம பின்பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஈசாக்கு இந்த ஆதியோகி சிவனுடைய முன்னாடி போய் பார்க்க போகிறோங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக 112 அடியில் இருக்காரு பாருங்க. அவரை தான் இப்போ நம்ம முன்னாடி போய் பார்க்க போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்க போறீங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்மாண்டமான 112 அடி உயரம் கொண்ட ஆதியோகி சிவபெருமான் கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க மக்கள் கூட்டம் அதிகமாகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதியோகி சிவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஷோ நடக்குங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆதியோகி சிவபெருமான் கிட்ட வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவபெருமான்லாம் பார்த்துட்டு சுற்றி வந்துடணுங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் லைட் ஷோ ஆரம்பிச்சிடுங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6க்கு மேலே ஆயிடுச்சுங்க. 7 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துடணும். ஏன்னா 7 மணிக்கு லைட் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே யாரையும் அலோட் கிடையாதுங்க. எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு முன்னாடி வந்து உட்கார வச்சிருவாங்க. லைட் ஷோ நடக்குங்க. பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்மாண்டமான ஈசா சிவலிங்கம் முன்னாடி வந்தாச்சு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஈசா சிவலிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டுறேன். இந்த ஈசா சிவலிங்கத்தை பற்றின சில தகவல்கள்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. பாருங்கள், எனக்கு பின்னாடி எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கார் ஈஸ்வரர். இவரை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னோட சேர்ந்து நீங்களும் தரிசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்மாண்டமான ஈசா ஆதியோகி சிவபெருமான் சிலையை பற்றின வரலாறு தகவல்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல இந்த ஈசா ஆதியோகி மையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 30 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த ஈசா ஆதியோகி சிவபெருமானுடைய சிலையோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 112 அடி உயரம் கொண்டதுங்க. ஈசா அறக்கட்டளை நிறுவனர் Sadhguru ஜக்கி வாசுதேவன் அவர்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை நிறுவப்பட்டிருக்குங்க. இந்த சிலையோட எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 500 டன் எடை கொண்டதுங்க. இந்த 500 டன் எடையும் வந்து பார்த்தீங்கன்னா எஃகினால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா யோகாவுடைய மேம்பாட்டுக்காகவும் எழுச்சிக்காகவும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Sadhguru வாசுதேவன் அவர் சொல்கிறாருங்க.
இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா 2017ல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சிருக்காங்க. 2017ல் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாட்டோடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காங்க. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா உலக சாதனை படைச்சிருக்குங்க. ஆமாங்க, கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகப்பெரிய மார்பளவு உயரம் கொண்ட சிலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்கு இந்த ஆதியோகி சிவபெருமான் சிலைங்க. இந்த ஆதியோகி சிவபெருமான் சிலையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வேலி அமைச்சிருக்காங்க. எதால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளத்தாளுங்க. அதான் வேலுன்னு சொல்லுவாங்க, சோளம். அந்த சோளத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வேலி போல் அமைச்சிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ரோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஈஷா ஆதியோகி சிவபெருமான் சிலையை பற்றின சில தகவல்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் ஒன்று ஆரம்பிக்க போதுங்க. இப்போ நிற்கிற ஜனம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்காந்து சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட போய் நம்ம இந்த ஆதியோகி சிவபெருமான் சிலைக்கு சுற்றி உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நம்ம போக போகிறோம். இருக்க இருக்க இருட்டுதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட கிளாரிட்டி கொஞ்சம் குறையுது. இப்போ நம்ம ஆதியோகி சிவபெருமான் முன்னாடி தான் நிற்கிறோம். அவருடைய ருத்ராட்சம் பாருங்கள், கயிற்றுல இருக்குது பாருங்கள். அது மணி மாலை போல் இருக்குல்லங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்திலே ஆனதுங்க. ஆமாங்க. இப்போ நம்ம ஆதியோகி சிவபெருமானை சுற்றி வந்துடலாம் வாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு முன்னாடி உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா லைட்ஸ் ஆரம்பிக்கும் போது இருக்க இருக்க இருட்டுது. இப்போ நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவபெருமானை சுற்றி வந்துடலாம். பிரம்மாண்டமான யோக நிலையில் இருக்கிற ஆதியோகி சிவபெருமான் முன்னாடி தான் இப்போ நம்ம இருக்கிறோம். நான் சொல்லியிருந்தேன்லாங்க, இந்த சிவபெருமானை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வேலு இருக்குது, சோளத்தால் வந்து பார்த்தீங்கன்னா வேலி அமைச்சிருக்காங்கன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்குது பாருங்கள். உறவுகளை, இப்போ நம்ம இந்த ஈஷா ஆதியோகி சிவபெருமான் சிலை பற்றின வரலாறு தகவல்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தச்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் தான் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து விளாக் பண்ணுறோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆதியோகி சிவபெருமானை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா ஆதியோகி மையத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்குங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்துருங்க. அங்கேருந்து ஈஷா ஆதியோகி மையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது. இதை பற்றின தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டோம். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய இந்த Best of Tamilnadu YouTube channel அடுத்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா ஆதியோகி மையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பூண்டி அப்படின்ற கிராமத்தில் துவங்குற 7 கடினமான மலையேற்றங்களை கொண்ட வெள்ளிங்கிரி மலையேற்றம் தாங்க ஏற போகிறோம். அதுவும் இரவு நேரத்தில் பயணுங்க. அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கீங்க. அது வரைக்கும் நம்மளோட Best of Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.